கோயம்புத்தூரில் இப்படி ஒரு வரவேற்பை, பிரம்மாண்ட வரவேற்பை கண்டிப்பாக கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார் செங்கோட்டையன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதிமுகவில் இருந்தால் கூட இப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். அந்த அளவுக்கு விஜயுடைய மக்கள் படை, விஜயுடைய தொண்டர் படை வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க செங்கோட்டையனுக்கு. பதவியேற்ற பிறகு, அதாவது தவெகவில் பொறுப்பேற்ற பிறகு, நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராக பதவி கிடைச்ச பிறகு ஈரோட்டுக்கு போயிருக்காரு. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஈரோட்டுக்கு போயிருக்காரு. அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் போயிருக்காரு. எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு, அரசியல் நிபுணர்களை வந்து வியக்க வைத்த ஒரு வரவேற்பு நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் போகும்போது எவ்வளோ கூட்டம் கூடுமோ அதே அளவுக்கு சமமான ஒரு கூட்டத்தை வந்து நேற்று கோயம்புத்தூர் பார்த்துருக்கு, கோவை டிஸ்ட்ரிக்ட் பார்த்துருக்கு. அந்தளவுக்கு பெருமிக்கத்தக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு தான் நான் சொல்லுவேன். அப்போ விஜயோடைய மாசு எந்த அளவுக்கு இருக்குது, விஜய் கட்சியில் உள்ள தொண்டர்கள் எந்த அளவுக்கு உயிரோட்டமாக இருக்காங்கிறது அந்த கூட்டமே சாட்சின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து விலகிய நேரத்தில் வந்து தவெகவில் இணைஞ்ச போது தவறான முடிவு என்று கருதப்பட்டது, எல்லாருமே அதை சொன்னாங்க. இப்போவும் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து ஒரு விஷயத்தை நம்ம நல்லா உயிரோட்டம் பண்ணணும். செங்கோட்டையன் அதிமுக விலக்கப்பட்ட நேரத்தில் எப்படி இருந்தார் ஒன்று, தவெக இணைந்த பிறகு எப்படி இருக்காருங்கிற ரெண்டுத்தையும் பார்க்கணும். கிபி கிபி மாதிரி ரெண்டையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது சரியான முடிவு எடுத்திருக்காரோ என்று அவருக்கு தோணலாம். ஏன்னா வந்து தவெக பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக ஒரு எம்எல்ஏ தொகுதி உறுதியாகி போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக செங்கோட்டையன் அங்கே மாசு இருக்குது. விஜய் கட்சியுடைய மாசும் சேரும்போது கண்டிப்பாக வெற்றி சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை தொகுதியில் தன் ஆதரவு 2-3 கூட ஒரு சீட் வாங்கி கொடுப்பார். ஸோ 3-4 தொகுதிகளை கூட அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ தவெக ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்குது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு ஒரு இதாக விஷயமாக இருக்கும். அடுத்தகட்ட நகர்வுகளை பொறுத்து எப்படி மாறும், அரசியல் சூழ்நிலை மாறும் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த கூட்டம் வந்து அரசியல் கட்சிகளை வந்து திணறடிச்சுக்குன்னே சொல்லலாம், வியக்க வச்சுக்குன்னே சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கொடுத்துருப்பாங்கிறது டவுட்டு தான். சரியா? இது போக அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு மண்டல பொறுப்பு தான் கொடுத்துருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்க டயத்தில் கைப்பற்ற முயற்சியில் தவெகவும் இறங்கியிருக்குங்கிறது ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அடுத்த கட்டமாக செங்கோட்டையை தொடர்ந்து வேறு யாரெல்லாம் இணையப்படுறாங்க பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. தங்கமணியில் ஆரம்பித்து இங்கே ஜெயக்குமார் வரைக்கும் லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. யார் யார் தவெக இணைய போகிறாங்கிறது அடுத்த கட்ட நிகழ்வை பொறுத்து வரும். ஏன்னா இனி வரும் காலங்கள் டிசம்பர் ஆகிப்போச்சு, பிறக்க போகுது. அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் தான். ஏப்ரல் மேல எலெக்ஷன் வந்துடும். ஏப்ரல் செகண்ட் வீக்கில் எலெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ஜனவரி பிப்ரவரி தான் கணக்கு வச்சுக்கலாமே, ஒரு 3-4 மாதம் தான் இருக்குது. ஸோ இந்த 4 மாத ஓட்டம் தான் யார் ஆட்சி கட்டில் அமர போகிறாங்கிறது வித்தியாசம். விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு 20% வாக்குகள் வந்து விஜய்க்கு இருப்பதாகவே சொல்லப்படுது. கூட்டணி அமையும் பட்சம் 28% அமையலாம். எப்படி பார்த்தாலும் பலமான ஒரு வாக்குகளை பிரிக்கும் சக்தி விஜய் இருக்குங்கிறது நிரூபணம் ஆகிடுச்சு. அது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தெரியல. திமுக அதிமுகங்கிறது போக போக தான் தெரியும் என்றாலும் விஜய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஒரு சுனாமி அலையாக வந்து தேர்தலை ஏற்படுத்துவார், வாக்குகளை பிரித்து எடுத்து தள்ளுவாருங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து செங்கோட்டையன் பார்த்துருக்காரு. அரசியலில் ஒரு நகர்வை முன்னோக்கி வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாகாரன்.